Welcome Mangai Textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரி நான் கட்டியிருக்கிற இதே சாரி தான். நிறைய கலர் நிறைய வெரைட்டியில் வந்திருக்கு. ஸோ நம்ம சாரி பார்த்தலாம். சூப்பரான இந்த சாரி லைட் வெயிட் ஷிஃபான் சாரிங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரெகுலர் வேர் சாரி தான் பாருங்க. இதோட டிசைன் கலம்கரி மாடலில் பார்டர் பார்த்தீங்கன்னா பிக் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான இந்த ஃபேன்சி சாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதோட முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் சூப்பர் ஆஃபருங்க. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அடுத்து நம்ம பார்க்குற கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இது அப்படியே நம்ம சாரியை ஃபுல்லாக பார்த்துடலாம். டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சேம் டிசைன் சேம் கலர் தான். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட்டு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அழகாக இருக்குங்க. காப்பி ப்ரௌன் ஷேடில் கலம்கரி மாடலில் சாரீஸ் ஃபுல்லாமே ஒரு பீகாக் டிசைன் வந்திருக்கு. அழகான ஒரு கோல்டு ஜரியில் ரொம்ப அழகுங்க. இதோட முந்தி பாருங்க என்ன கிராண்டாக இருக்குன்னு. இதோட ப்ளவுஸ் சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன். அடுத்ததாக டூ டபுள் நைன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச maroon colour, same colour same design, அழகான ஒரு கலங்கரி டிசைன். இதோட முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன் மட்டும்தான். சூப்பரான ஒரு மயில் கழுத்து ப்ளூங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலம்கரி மாடலில். இந்த சாரீ செம்ம ஆஃபரில் போயிட்டு இருக்கு பாருங்க. பல்லு பாருங்க, அழகான ஒரு ரெண்டு பீகாக் பெருசாக கொடுத்துருக்காங்க. இதோட முந்தி சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டைமண்ட் டிசைன் பாருங்க. ரொம்ப அழகான சேம் கலர் சேம் டிசைன். இதோட முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் டூ டபுள் நைன். சூப்பரான நெகாப்பழ மெரூனுங்க. ரொம்ப அழகான ஃபேன்சி டிசைன். இந்த சாரி செம்ம ஆஃபர்ல போயிட்டு இருக்கு பாருங்க. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன். அழகான நேவி ப்ளூங்க. டூ டபுள் நைன்ல செம்ம சாரீங்க. சூப்பர் ஆஃபரோட போயிட்டு இருக்கு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட முந்தி அண்ட் வந்து பிளவுஸும் செம்ம அழகா இருக்கு. Two double nine. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செம்மையான ப்ளூ கலர் டூ டபுள் நைன்ல வாய்ப்பே இல்லை. இந்த சாரியெல்லாம் செம்ம ஆஃபருங்க. த்ரீ சிக்ஸ்டிக்கு போட்டுட்டு இருந்தோம், முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு போட்டுருந்தோம் சாரி செம்ம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைனுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரி தான் நான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் ரொம்ப டிரான்ஸ்பரண்டாலாம் இல்லை. நிறைய பேர் கேட்டீங்க டிரான்ஸ்பரண்டாக இருக்குமான்னு, இல்லைங்க. இது ரெகுலர் வேருக்கு ரொம்பவுமே சூப்பரான அருமையான இந்த saree bandhani model and colour பார்த்தீங்கன்னா பார்டர் பிங்க் கலரில் வந்திருக்கு. இதோட பல்லு அண்ட் வந்து ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு முந்நூற்றி சாரி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். செமைங்க. அழகான இந்த பாந்தனி மாடல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ ஆஃபர் வந்திருக்கு பாருங்க. செம்ம பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மாம்பழம் எல்லோ கலரில் பல்லு அண்ட் வந்து ப்ளவுஸ். இந்த சாரி தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். கலர் மட்டும்தான் வேறு. இரநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு செம்ம ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. அழகோ அழகுங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். இதோட முந்தி பாருங்க சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸு இந்த மாதிரி சாரியில் இந்த மாதிரியான ஃபேன்சி டிசைன் நம்ம உடுத்தணும்னா ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. நல்ல ரேரான இந்த டிசைன்ஸோட சாரியோட ரேட்டு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான்.